Hare Krishna, Hare Krishna.
ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு நம்ம பகவத்கீதையிலிருந்து ஒரு விஷயத்தை பார்ப்போம். அதாவது எப்படி நமது ஆசைகள் இருக்க வேண்டும், அதை திருப்திப்படுத்துவது பற்றி எப்படி நம்ம, அதாவது அதை எப்படி கையாளுறது அப்படிங்கிறத பற்றி பகவான் ஒரு முக்கியமான உபதேசத்தை சொல்றார். எப்படி அந்த ஆசைகளை கையாளுறது, அது கையாளுறது மூலமா எப்படி ஒருவர் அமைதியை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றார். எப்படி அமைதி அடையிறது அப்படின்னு சொல்றார். பகவத்கீதையில 2வது அத்தியாயம் 70வது பதம். நான் ஸ்லோகத்தை வாசிக்கிறேன். 2வது அத்தியாயத்துல 70வது பதம். ஆபூர்யமானம் அச்சல பிரதிஷ்டம் சமுத்திரம் ஆபஹ பிரவிசந்தி யத்வத் தத்வத் காமாயம் பிரவிசந்தி சர்வே ச சாந்திம் ஆப்னோதி ந காமகாமி. மொழிபெயர்ப்பு: நதிகள் கடலில் வந்து கலந்தாலும் கடல் மாறுவதில்லை. அதுபோல தடையின்றி வரும் ஆசைகளால் பாதிக்கப்படாதவன் மட்டுமே அமைதியை அடைய முடியும். அத்தகு ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள விரும்புபவன் அல்ல. இது மொழிபெயர்ப்பு. ஆபூர்யமானம் அச்சல பிரதிஷ்டம். பகவான் இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆசைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். ஸ்ரீல பிரபுபாதம் விளக்கத்துல அதை சொல்றார். என்ன சொல்றார்? இந்த உடல் இருக்கின்ற வரைக்கும் ஆசைகள் வந்த வண்ணம் இருக்கும். ஜட உடல் இருக்கும் வரை, இந்த உடல் இருக்கும் வரை ஆசைகள் இருக்கும்.
பிறகு எப்படி நாம் அமைதியை அடைவது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ஏன்னா ஆசைகள் வந்த வண்ணம் இருக்கும். அப்போ ஒவ்வொரு ஆசையை திருப்திப்படுத்தினாதானே சந்தோஷமாக இருக்க முடியும், அமைதியா இருக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? ஆசைகள் வந்து கொண்டே இருக்கும். அப்போ ஆசைகள் திருப்தி அடையலைன்னா வருத்தமால இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வருது. ஆனா பகவான் இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ஆசைகள் வந்து கொண்டே தான் இருக்கும். இந்த பௌதிக ஆசைகள், பலவிதமான ஆசைகள் இருந்து கொண்டே இருக்கும், வந்து கொண்டே இருக்கும், புதிதாக புதிதாக வந்து கொண்டிருக்கும் நமக்கு வாழ்க்கையில. ஆனா இது எப்படி வரும், எதோடு ஒப்பிடப்படுகிறது அப்படின்னா, நதிகள் வருகிறது போல. மழைக்காலத்துல பார்த்தோம்னா எல்லா நதிகளும் நிரம்பி ஓடுது, எல்லா நதிகளும் கடலுக்கு போகுது, கடலிலே சென்று கலக்கின்றது. அப்படி நதிகள் பெருக்கெடுத்து ஓடும்போது அவ்வளவு தண்ணீர் வந்து கடலிலே சேர்ந்தாலும் அந்த கடல் தனது எல்லையை தாண்டுவதில்லை, அப்படியே தனது எல்லையிலேயே நிற்கிறது, அமைதியா இருக்கு அந்த கடல். அதோடு ஒப்பிடுகிறார் பகவான். என்ன சொல்றார்? இந்த ஆசைகள் இந்த நதிகள் போல பெருக்கெடுத்து வரும் நதிகள் போல, நதிகள்ல இருக்கக்கூடிய அலைகள் போல அப்படியே பெருக்கெடுத்து வந்த வண்ணம் இருக்கும். ஆனா யார் ஒருவர் அந்த ஒவ்வொரு ஆசையையும் திருப்திப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பின்னே போகாமல் யார் கடல் போல அமைதியாக இருக்கின்றாரோ அவரால தான் உண்மையான அமைதியை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றார். கடல் போல யார் நிதானத்துடன் ஒவ்வொரு ஆசையையும் திருப்திப்படுத்த முயலாதவன் அவரால தான் அமைதியை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றார். இதை எப்படி இன்னும் தெளிவாக புரிந்து கொள்வது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அப்போ ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரலாம். அப்ப என்ன, எந்த விதமான ஆசையும் திருப்திப்படுத்தக்கூடாதா? ஓ, நம்ம என்ன ஜடமா கல்லா மண்ணா அப்படின்னு சொல்லி சில பேருக்கு தோணலாம். இதை எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னு. அதாவது ஆசைகள் இருக்கலாம், தவறில்லை, தவறில்லை. ஸ்ரீல பிரபுபாத இன்னொரு இடத்துல சொல்றார், ஆசைகள் இருக்கலாம், தவறில்லை. நமது ஆசைகளை பகவான் நிறைவேற்றி வைக்கிறார், அதுலயும் சந்தேகம் கிடையாது. ஆனா எந்த அளவுக்கு அப்படின்னா அந்த ஆசை பேராசையாக மாறக்கூடாது, பேராசையாக மாறக்கூடாது. பகவான் எல்லாத்தையும் திருப்திப்படுத்துறார், ஆனா பேராசையே கிடையாது.
அப்போ நாம் நியாயமாக ஆசைப்படும் போது, நமது எண்ணங்கள் நியாயமானதாக இருக்கும் போது அதுல தவறு ஒன்றும் இல்லை. நாம் இந்த உடலையும் ஆத்மாவையும் பேணி பாதுகாப்பதற்காக, நமது தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக வருகின்ற அந்த எண்ணங்கள், ஆசைகள், அதனாலே தவறு கிடையாது. ஆனா எப்போது தவறாகிறது அப்படின்னா, இந்த ஆசைகள் வந்த வண்ணம் இருக்கிறது, பலவிதமான ஆசைகள். ஏன்னா நம்ம பல விஷயங்களை பார்க்கிறோம், பல விஷயங்களை கேட்கிறோம், ஏகப்பட்ட விஷயங்கள், அடுத்தவர்களுடைய விஷயங்களை பார்க்கிறோம், அடுத்தவர்கள் என்ன வைத்திருக்கின்றார்கள், என்ன தங்களது ஆசைகளை திருப்தி செய்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் பார்க்கிறோம் இல்லையா? அப்போ இதையெல்லாம் பார்த்து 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 ஒவ்வொருவருக்கும் பலவிதமான ஆசைகள் தோணலாம். அல்லது பலவிதமான பிறவிகள் எடுத்து வந்திருக்கின்றோம், அந்த பிறவிகள்ல பலவிதமான ஆசைகள் நாம் ஏற்படுத்தி இருக்கின்றலாம். அதையெல்லாம் திருப்திப்படுத்தாம அப்படியே உள்ள இருக்க, உள்ள உள்ள இருக்கும். அது திடீர் திடீர்னு நீர்க்குமிழி போல வெளியே வரும். பல பிறவிகள்ல செய்த செயல்களுடைய அல்லது ஆசைகளுடைய விளைவு திடீர் திடீர்னு வரும். அப்போ ஒவ்வொரு ஆசையும் திருப்திப்படுத்துறதுக்கு பின்னாடி போறதுதான் இங்கே கண்டிக்கப்பட்டிருக்கு. ஆனா நல்லா புரிந்து கொள்ளணும், வித்தியாசத்தை புரிந்து கொள்ளணும். பகவான் இங்க என்ன சொல்றார்? பகவான் எல்லாத்தையும் எடுத்து துறவரம் எடுக்க வேண்டும், ஆசைகள்லாம் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லலை. ஒவ்வொரு ஆசையும் திருப்திப்படுத்துவதற்காக பின்னே செல்பவன் அவர் கண்டிக்கப்படுகின்றார். இங்கே இது எப்படின்னா, இப்போ ஒரு ஆசை இருக்கு அப்படின்னு சொல்லி வச்சுக்க. இந்த ஆசை ஒரு விதை போல. இந்த ஆசையை திருப்திப்படுத்துவதற்கு நாம் ஒரு காரியத்தை செய்கின்றோம், திருப்தி ஆகிறது, அப்போதைக்கு திருப்தி ஆகிறது. இது எப்படி அப்படின்னா, அந்த விதையை நாம் நிலத்தில் ஊண்டுவது போல, நிலத்திற்குள்ளே அந்த விதை வைக்கிறது போல. அப்ப அந்த மாதிரி விதை வச்ச பிறகு என்ன ஆகும்? அது செடியா வளரும். அது செடியா வளரும். வளர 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 அது மரமா வளரும். பிறகு மரமா வளர்ந்த பிறகு இன்னும் நிறைய பூக்கள், பழங்கள் பிறகு அதுக்குள்ள நிறைய விதைகள் இருக்கும். அப்போ ஒரு விதையிலிருந்து ஏகப்பட்ட விதைகள், அந்த மரத்துல இருந்து ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான விதைகள் வருது. அதே போலத்தான் நாம் ஒரு ஆசையை திருப்தி செய்வதற்காக நாம் சில காரியங்களில் ஈடுபட்டு அது திருப்தி அடைகிறது போல நமக்கு தெரிகிறது. திருப்தி அடைகிறோம் அந்த நேரத்துல. ஆனா அதோடு நிக்கிறது இல்லை. பிறகு அது மரமா வளர்ந்து அதுல நிறைய விதைகள் வருவது போல அந்த ஒரு ஆசையை திருப்தி செய்வதன் மூலமாக பலவிதமான ஆசைகள் தோணும். அடுத்து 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 தோன்றிக்கொண்டே இருக்கும்.
இதுதான் நமது மனம் மற்றும் புலன்களின் நிலை. கட்டுப்பாடு இல்லாதவனுடைய மனம் மற்றும் புலன்களின் நிலை. இந்த புலன்களையும் மனதையும் இப்படி கட்டுப்படுத்திட முடியாது. இந்த ஆசையை திருப்திப்படுத்தி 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 அதை பக்குவப்படுத்த முடியாது. ஒரு ஸ்டேஜில் அதை நம்ம நிப்பாட்டணும். அப்போ இங்கே என்ன தீர்வு சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா, பகவான் சொல்லுகின்ற தீர்வு ரொம்ப எளிமையான தீர்வு. இது தீர்வு மாதிரியே நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம், அல்லது சில பேர் நம்பாமலும் போகலாம். ஆனா இது மிக சக்தி வாய்ந்த தீர்வு. என்ன தீர்வு? அப்படி ஆசைகள் வரும்போது ஒருவர் பொறுத்து கொண்டு என்ன செய்யணும் அப்படின்னா, நிதானமான நிலையிலே அவர் செயல்படணும். ஓ, இந்த ஆசை வருகிறது, இந்த ஆசை வருகிறது. அப்போ அவர் என்ன செய்யறார்? ஒவ்வொரு ஆசையும் திருப்திப்படுத்துவதற்கு பின்னே செல்ல மாட்டார். தனது கடமையிலே அவர் நிலை பெற்றிருப்பார். அப்படி இருக்கும்போது மட்டுமே அவரால் திருப்தி அடைய முடியும், உண்மையான அமைதியை அடைய முடியும். கடல் போல இங்கே அந்த உதாரணம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த மாதிரி அந்த நிலையிலே நாம் இருப்பதற்கு, அதுல நிலை பெற்றிருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஆசைகள் வருது, ஆசைகள் பலவிதமான ஆசைகள் வருது, நம்ம பொறுத்து கொள்ளணும். அந்த ஒவ்வொரு ஆசை பின்னாடி போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, அப்ப நம்ம என்ன விஷயத்தை நம்ம நினைக்கணும், எதைத்தான் நம்ம ஆசைப்படணும், எப்படி நமது மனம் மற்றும் புலன்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேள்வி வரும்போது, மனம் பகவானை நினைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதான் பகவத்கீதையில கிருஷ்ணர் பின்னாடி சொல்றார் இறுதியிலே, மன்மனா பவமத் பக்தும் அத்தியாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவைஷ்யசி சத்யம் தி பிரதிஜானே பிரியோசிமே. மனம் பகவானை நினைக்க வேண்டும். அப்ப மனம் பகவானை நினைக்க கற்றுக்கொண்டால் புலன்களும் பகவானுடைய சேவையிலே ஈடுபடுத்துவோம். அப்போ இந்த மாதிரி மனம் பகவானை நினைக்கும் போது தானாக என்ன ஆகும் அப்படின்னா, பலவிதமான பேராசைகளும் ஏகப்பட்ட ஆசைகளும் வரும்போது அதன் பின்னே மனம் போகாது. அதை உடனே திருப்திப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம போக மாட்டோம். இதுதான் சுலபமான வழி நாம் இந்த ஆசைகளை கையாள்வதற்கு. ஏன்னா பகவான மனம் நினைக்கும் போது என்ன செய்கிறது அப்படின்னா, உண்மையிலேயே திருப்திகரமான நிலை கிடைக்கிறது. இதயமும் மனமும் புலன்களும் எல்லாமே திருப்தி அடையும். மனம் உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷமான நிலையை அடுத்தடுத்த விஷயங்கள்ல திருப்தி ஈடுபட்டுத்தான் நான் திருப்தி அடையணும் அப்படிங்கிற தேவை இருக்காது.
அப்படிங்கிற தேவை இருக்காது. அது உணர முடியும். யமுனாச்சாரியார் ஒரு இடத்துல பாடும்போது, ராமானுஜருடைய ஆன்மீக குரு யமுனாச்சாரியார் ஒரு இடத்துல பாடும்போது என்ன செய்யறார் அப்படின்னா, இயதவதி மம சேத கிருஷ்ண பதாரவிந்தே நவநவரசதாம நித்யதம் நந்துமாசித் தத் அவதி வதனாரி சங்கமே ஸ்மர்யமானே பவதி முகவிகார சுஸ்து நிஸ்தீவனம் ச. அவர் சொல்றார், நான் இப்ப பகவானுடைய சேவையில ஈடுபட ஆரம்பிச்சிருக்கேன். ஏதவதி மமச்சேத கிருஷ்ண பதாரவிந்தே, நான் எப்போ பகவானை நினைக்க ஆரம்பிச்சேனோ, பகவானுடைய சேவையில ஈடுபட ஆரம்பிச்சேனோ, அப்போதிருந்து எனக்கு ஒரு மிக உயர்ந்த சுவை கிடைத்துள்ளது, புதுமையான உயர்ந்த சுவை கிடைத்துள்ளது. அதுல நான் நிலை பெற்றிருக்கின்றேன். அதான் ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிலையில நான் தாழ்ந்த மற்ற ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி எண்ணங்கள் எனக்கு வரும்போது அதன் மேலே காரி உமிழத் தோன்றுகிறது அப்படின்னு சொல்லி சொல்றார். அதன் மேலே காரி உமிழத் தோன்றுகிறது என்றார். அந்த அளவுக்கு அந்த தேவையற்ற ஆசைகள் மேலே ஒரு ஈடுபாடு இல்லாத நிலை ஏற்படுகின்றது. அதை திருப்திப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஓட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னா மனம் மிக உயர்ந்த நிலையான, மிக உயர்ந்த விஷயமான பகவானை நினைக்க பழகியாச்சு. அப்படி பழக்கியாச்சு அப்படின்னா அதுக்கு மேல பிரச்சனையே கிடையாது. இந்த ஆசைகள்னால பிரச்சனையே கிடையாது. அப்படி பாம்பு இருக்கு அப்படின்னா அந்த பல்லு எடுத்தாச்சு, விஷப்பல்லு எடுத்தாச்சு அப்படின்னா பிறகு அந்த பாம்பினால பயம் கிடையாது. அதே மாதிரி நமது புலன்களையும் மனதையும் மனதை பகவானை நினைக்க பயிற்சி பண்ணி புலன்களை பகவானுடைய சேவையில ஈடுபடுத்தி நம்ம பயிற்சி பண்ணிட்டோம்னா அந்த புலன்கள்னாலும் மனதினாலும் நமக்கு ஆபத்து கிடையாது. அலெக்சாண்டர், நான் அடிக்கடி இதை சொல்லியிருக்கேன், முன்பு காலத்துல அலெக்சாண்டர் ஒரு தடவை இந்தியா வந்தபோது, படையெடுத்து வந்தபோது, எல்லா பக்கமும் படையெடுத்து வந்து ஜெயிச்சிட்டார். அப்போ இங்கே வந்தபோது அவர் போன இடமெல்லாம் நிறைய தான தர்மம் கொடுக்குறார், ஏகப்பட்ட விஷயங்கள். ஏன்னா நிறைய செல்வங்களை வச்சிருக்கார். சில பேரை பார்த்தா அப்படி யாருக்கு பிடிச்சதோ அப்படி கொடுப்பார். அப்போ இந்தியா வந்தபோது ஒரு இடத்துல ஒரு சாது அமைதியா உட்கார்ந்துருக்கார். பகவானை சிந்தனை பண்ணி அவர் உட்கார்ந்துட்டு அவரை பார்த்த உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. ஆஹா அப்படின்னு சொல்லி அவர் பக்கத்துல போய் அலெக்சாண்டர் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றார். அப்போ அவர் கண்ணு திறந்து பார்க்கிறார். சொல்லுங்க அப்படின்னு. நான் அலெக்சாண்டர், உங்களை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க என்னன்னாலும் கேளுங்க, நான் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதோ கொடுக்கணும்னு சொல்லி எனக்கு தோணுது அப்படின்னு சொன்னபோது இவர் சொல்றாரு, கொஞ்சம் விலகி நில்லு, வெளிச்சத்தை மறைக்கிறேன்.
சூரிய வெளிச்சத்தை மறைக்கிற, எனக்கு அது போதும், கொஞ்சம் தள்ளி நில் அப்படின்னு சொல்ல அலெக்சாண்டர் ஆடி போயிட்டார். ஆஹா, என்னடா இது வரைக்கும் என்கிட்ட இப்படி யாரும் பதில் சொன்னது இல்லையே, போன இடமெல்லாம் என்கிட்ட அப்படியே பக்கத்துல பக்கத்துல வந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டாங்க, அப்படி மண்டி அடிச்சு வாங்கிட்டு போயிருக்காங்களே, இந்த சாது என்னன்னா இப்படி சொல்றார். அப்ப இதுல எதுல இவர் சந்தோஷம் அடைகிறார், எப்படி இவருக்கு சந்தோஷம், எதுல திருப்தி அடைகிறார் அப்படின்னு சொல்லி அவரால் புரிந்து கொள்ள முடியல அலெக்சாண்டருக்கு. ஏன்னா பொதுவா உலக வாழ்க்கையில செல்வம், பேர், புகழ், அந்தஸ்து இது இருந்தா தானே சந்தோஷம், திருப்தி அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனா இங்கே ஒரு நபர் இருக்காரே, இதெல்லாம் வேண்டாம், ஆனா நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்றாரே, எப்படின்னு அவருக்கு புரியல. ஏன் புரியல அப்படின்னு விஷயம் பகவத்கீதையில இருக்கு, சாஸ்திரங்களிலே இருக்கு, சான்றோர்கள் அதை கடைபிடிச்சிருக்காங்க. அதை நாம் கடைபிடிக்கும் போது உண்மையான சந்தோஷத்தை நாம் அடைய முடியும், அமைதி அடைய முடியும். அமைதி அடைஞ்சாதான் அடுத்த சந்தோஷம் கிடைக்கும். அமைதி இல்லைன்னா சந்தோஷம் கிடைக்காது. பகவான் முன்னாடி சொல்றார் இல்லையா? அப்போ ஒருவர் இல்ல, அப்படியே அவர் அலெக்சாண்டர்கிட்ட நிறைய செல்வங்களை வாங்கி இருந்தாலும் அத்தோட திருப்தி அடையுமா? கிடையாது. அத்தோட திருப்தி அடையாது. மேலும் அடுத்து யாரு, எந்த மன்னர் வருவார், அப்புறம் அவர் எனக்கு என்ன கொடுப்பார் அப்படின்னு தான் தோணும். அப்படி சொல்லிதான் மனம் நினைக்க தோணும். அந்த மாதிரி ஒருவர் தனது மனதை பகவான் மேலே நல்ல உறுதியாக நிலைநிறுத்தி விட்டால் மனதினாலே வரக்கூடிய பலவிதமான ஆசைகள் பாதிக்காத அவரை. ஒவ்வொரு ஆசையை திருப்திப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி போக வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா இதுல ஒரு பெரிய கஷ்டகரமான நிலை என்னன்னா, ஒவ்வொரு ஆசையும் திருப்திப்படுத்தும் போது அடுத்து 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 அதை திருப்திப்படுத்துறதுக்கு, மற்ற ஆசைகளை திருப்திப்படுத்துறதுக்கு நம்மளை தூண்டிக்கிட்டே இருக்கும் மனம். இந்த மனதினுடைய தன்மை அது. அதனால புத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மனம் ஒரு மது அருந்திய குரங்கிற்கு சமானம், மது அருந்திய குரங்கிற்கு சமானம் சொல்லி புத்தர் சொல்றார். மனதை அப்படி திருப்திப்படுத்தவே முடியாது. சில நம்ம வாழ்க்கையில பார்த்துருக்கோம், சில இதை மட்டும் பண்ணிக்கிறேன், இதை மட்டும் செய்து கொள்கின்றேன், இதை மட்டும் பண்ணிடுறேன், இல்லை இதை மட்டும், அதோட நிக்க முடியுமா? முடியாது. அதுதான் அதுக்கு அடுத்து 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 அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரி போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த வாழ்க்கையில ஏக்கமும் கவலையும் தான் அதிகமா இருக்கும். ஏக்கமும் கவலையும் தான் அதிகமா இருக்கும். என்றைக்குமே அமைதியோ திருப்தியோ கிடைக்காது. அமைதியோ திருப்தியோ கிடைக்காது.
அதனால இந்த ஒரு விஷயத்தை முக்கியமாக பகவான் பகவத்கீதையில சொல்ற இந்த ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். சாதாரண நண்பர் ஒரு பொதுவா ஒரு வேடிக்கையா ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ரெண்டு நண்பர்கள் பேசிட்டு இருந்தாங்க. ரெண்டு நண்பர்கள் பேசிட்டு இருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு பார்த்து பேசிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நண்பர் ரொம்ப கவலையில இருக்கார். ரொம்ப கவலையில கிட்டத்தட்ட அழுகிற நிலையில இருக்கார். ஆமா. அப்ப இன்னொருத்தர் கேட்கிறாரு, ஏன்பா ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம், அப்படி கவலையா இருக்கே, என்ன இருக்க? இல்ல ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னுடைய மாமா தவறிட்டார், அதனால ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படியா சொல்லிட்டு, சரி என்ன செய்யறது, இது உலக நியதி, இதை நம்ம ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி எவ்வளவு சொல்றாரு. இருந்தாலும் என்னுடைய மாமா எனக்காக ஒரு வீடு எழுதி வச்சுட்டு போயிட்டார் அப்படின்னா. அப்புறம் என்னப்பா ஏன் இப்படி கவலைப்படுற அப்படின்னு சொன்னார். பிறகு இப்போ சமீபத்துல ஒரு மாசம் முன்னாடி எனது சிற்றப்பா தவறிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. ஓ கஷ்டம்தான்ப்பா என்னன்னு சொன்னாங்க. ஆனா இருந்தாலும் அவரும் எனக்காக ஒரு பெரிய தொகையை ஒரு 10 லட்சம் வரைக்கும் எழுதி வச்சிருக்காரு. நீ ஏன்பா இப்படி கஷ்டப்படுற, அவங்க போனாலும் நல்லது தானே பண்ணியிருக்காங்க அப்படின்னு. சரி, ஆனா இருந்தாலும் கவலை சொல்றேன், இல்லை இந்த மாசம் யாருமே போகலை, எனக்கு ஒண்ணுமே வரல, அதான் கவலையா இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்ப மனதினுடைய தன்மை எப்படி இருக்கு பாரு. எவ்வளோ வந்தாலும் திருப்தி அடைகிறது கிடையாது. இது வந்துருச்சு, இது வந்துருச்சு, இது வந்துருச்சு, சரி அடுத்து இதை விட இன்னும் அதிகம் வருமா, அது எப்போ வரும், எப்படி வரும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும் மனதினுடைய தன்மை. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு ஆசைகளை திருப்திப்படுத்தி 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 அதுல என்றைக்குமே நம்ம சந்தோஷம் அடைய போறது கிடையாது. கிடையாது. அதனாலதான் பிரபுபாத் ஒரு இடத்துல சொல்றாரு, கிருஷ்ணர் நமது ஆசைகளை நிறைவேற்றுவார், ஆனா பேராசைகளை அல்ல. சில பேர் கேட்கலாம், நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா சில பேர் ஏகமா பேராசையோட ஏகமா சேர்க்கிறாங்க, இப்ப அவங்கள பத்தி என்ன செய்ய? நிறைய பேர் அப்படி இப்படி இப்படி அப்படி இருக்காங்க. இருந்தா என்ன, பேராசைகளை நிறைவேற்றுற அளவுக்கு அவங்களுக்கு நிறைய வரலாம். ஆனா வந்தா செல்வம் மட்டுமா வருது, அதோடு சேர்த்து கர்ம வினைகளும் வருது. பகவான் அதையும் சேர்த்து கொடுக்கிறார். அந்த கர்ம வினைகளும் அனுபவிக்க வேண்டி இருக்குமே. அதுவும் சேர்ந்துதான் வருது, வினைகளும் சேர்ந்து வருது. வெறும் செல்வம் மட்டும் வர்றது கிடையாது, பேர் புகழ் மட்டும் வர்றது கிடையாது, அதோடு கர்ம வினைகள் சேர்ந்து வருது. அந்த கர்ம வினைகளை எங்க போய் நம்ம தொலைக்கிறது, அதுவும் பெரிய. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது பின்னாடி கர்ம வினைகளாக துன்பங்களும் சேர்ந்து வரும்.
அதனாலதான் புத்திசாலிகள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, நமது நியாயமான வாழ்க்கைக்கு, நேர்மையான வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதற்காக உழைக்கின்றார்கள். நியாயமாக அதிலே வருவதை கொண்டு திருப்தி அடைகின்றார்கள். அந்த வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அப்படி இருக்கிறவங்க உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கும். மற்றபடி தங்களது தேவைகளை பல மடங்காக இப்படி செய்யணும், அப்படி செய்யணும், இல்லை இந்த ஆசை திருப்திப்படுத்தணும், அந்த ஆசை திருப்திப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணு அடுத்தடுத்து அடுத்து அடுத்து செல்லும் போது அந்த மன அமைதியை இழந்து விடுகிறார்கள், திருப்தியை இழந்து விடுகிறார்கள். என்றைக்குமே அந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஏற்படுவது கிடையாது. அதனாலதான் பகவான் இங்க என்ன சொல்றார், இந்த மாதிரி ஆசைகள் வந்து கொண்டேதான் இருக்கும், உடல் இருக்கிற வரைக்கும் வரும். நம்ம டக்குன்னு ஒரு ஸ்டேஜ்ல நின்றும் அப்படி கிடையாது, கடைசி வரைக்கும் வரலாம். ஆனா இந்த பகவான் மேல மனதை நிலைநிறுத்தி பழகி கொண்டவர் என்ன செய்யறார் அப்படின்னா, அந்த ஆசைகளை நிராகரிச்சிடுவார். என்ன, அந்த ஆசைகளை போய் கட்டி அணைக்க மாட்டார். என்ன, அந்த ஆசைகளை எளிமையா நிராகரிக்கக்கூடிய அந்த கலையை தெரிந்து கொள்வார். பகவானுடைய நாமத்தை சொல்றதுனால, பகவானை நினைப்பதனால அந்த ஆசைகளை விலக்குவதற்கு அவருக்கு சுலபமாக தெரிந்துவிடும். அதனால அவர் தனது வாழ்க்கையில அவர் பாட்டுக்கு போயிட்டு இருப்பார். எந்த விதமான சலனமும் இல்லாம அவருடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும். ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா.